நேரம் அடுத்த நிகழ்ச்சி. அதுல வந்து பாத்தீங்கன்னா அடுத்த நிகழ்வுல வந்து அடுத்த அங்கத்துல ஏன் இந்த சிறுவர்களுக்கு தமிழ் மொழியை எப்படி கொண்டு போய் அவங்களை சேர்க்கிறது, அவங்களை உற்சாகப்படுத்துற விதமா நாம் அவங்கள ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் வந்து ஒரு 2 நிமிஷம் பேச சொல்றோம். முதல்ல வந்து எதையாவது அவங்களுக்கு பிடிச்சத பாடல், குரல் எல்லாமே பேசுவாங்க. இந்த முறை வந்து கடந்த 2 நிகழ்ச்சியா அவங்களுக்கு ஒரு தலைப்பை கொடுத்து இன்னும் அவங்கள வந்து அடுத்த கட்டத்துக்கு சொல்லாடும்முன்றில் வந்து தொடர்ந்து ஊக்கம் கொடுத்து கொண்டிருக்கிறது. அதன் பேரில் இன்றைய நிகழ்ச்சிக்கு வந்து சிறுவர்களுக்கு பங்கேற்க போகின்ற உறவுகள் என்ற தலைப்பில் குறைந்தபட்சம் 2 நிமிடம். இந்த நிகழ்ச்சியின் நோக்கம் வந்து பிற மொழி கலப்பு இல்லாமல் பேசணும் அப்படிங்கிற மட்டும்தான். அதனால வந்து அவங்க எப்படி பேசினாலும் முதல்ல அவங்களுக்கு ஆதரவு கொடுப்போம். முதல்ல வந்து பேச வர்றாங்க லோசினி அவர்கள். வாங்க லோசினி அவர்கள்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். என் பெயர் லோஷினி. எனக்கு பிடித்த உறவு என் பாட்டி. நான் இங்கே இருந்து இந்தியாவுக்கு சென்றால் எனக்கு பிடித்த உணவை அவர் சமைத்து தருவார். நான் அதை விரும்பி சாப்பிடுவேன். என் பாட்டி இருக்கும் இடத்தில் வயல்வெளி இருக்கும். அங்கு தென்னை மரம், மாமரம், பழங்கள், காய்கறிகள் போன்றவற்றை அங்கு விளைந்து இருக்கும். அதை எனக்கு அவர் சமைத்து தருவார். என் பாட்டி இருக்கும் இடத்தில் வாரத்தில் ஒரு நாள் சந்தை நடக்கும். அங்கு எங்களை அழைத்து செல்வார். அங்கு நிறைய பொருட்கள், காய்கறிகள் இருக்கும். நான் இந்தியாவில் இருந்து சிங்கப்பூருக்கு திரும்பும் போது என்னை விமானம் நிலையம் வரை அழைத்து சென்று வழி அனுப்புவார். என் பாட்டி நிறைய சில அறிவுரைகள் சொல்லுவார். அது எனக்கு பிடிக்காது. ஆனாலும் நான் அதை ஏற்றுக்கொள்வேன். நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி லோசினி அவர்கள். பாட்டிக்கும் அவர்களுக்குமான உறவை மிக அழகாக பேசிவிட்டு சென்றார்கள். அவர்களுக்கு மீண்டும் ஒரு கைதட்டல் நம்ம சார்பாக. அடுத்து K1 படித்துக் கொண்டிருக்கிற தர்ஷன் அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம். உறவு பற்றி பேச. நீங்க வாங்க. அவர் சங்கடப்பட்டாரா?
அனைவருக்கும் மாலை வணக்கம். என் பெயர் தாரிசன். நான் உறவை பற்றி சொல்லப் போகிறேன்.
எனக்கு பிடித்த உறவு என் மாமா. என் மாமா நான் இந்தியாவுக்கு செல்லும் போது என்னை கடற்கரைக்கு அழைத்து செல்வார். கடற்கரையில் விளையாடுவோம். கடற்கரையில் மண் கோட்டை கட்டுவோம். கடற்கரையில் இருந்து வீட்டுக்கு செல்லும் போது பனிக்கோள் சாப்பிடுவோம்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி தர்ஷன். பனிக்குள்ளோன்னு இங்க எல்லாரும் பாரு, உன்னை பார்த்து என்ன அது தம்பி என்னமோ சொல்றா அப்படின்னு பாக்குறாங்க. ரொம்ப நன்றி. இந்த நிகழ்ச்சி நிச்சயமா அதனுடைய நோக்கத்தை நோக்கி முன்னேறி கொண்டிருக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி அடைகின்றோம். அடுத்ததாக உறவுகள் பற்றி பேச தர்ஷினி P2 படித்துக் கொண்டிருக்கிறார்கள். வாங்க. இந்த நிகழ்ச்சியின் நடுவராக அண்ணன் கவிஞர் ஒளி ஓவியர் தியாக ரமேஷ் அவர்கள் இப்பொழுது இங்கே இருக்கிறார்கள். அவர்களுக்கு நமது சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்வோம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கிருஷ்ணி. எனக்கு பிடித்த உறவு என் அப்பா. என் அப்பா எனக்கு வாங்கி தருவார். நான் முதல் அப்பாவுடன் தான் தூங்குவேன் தினமும். அப்பா வெளிநாட்டுக்கு போனா விளையாடுவோம். அவர் வரும்போது தினமும் கைபேசியில பேசுவாரு. வரும்போது மிட்டாய் வாங்கி வருவார்.
Very good, very good. Very good, very good. நன்றி, நன்றிமா, நன்றிமா. தர்ஷினி மிகச் சிறப்பாக அப்பாவை பத்தி, அப்பாவுக்கும் உங்களுக்குள்ள உறவை பத்தி பேசுனீங்க. ரொம்ப நன்றி. அடுத்ததாக தனது உறவு பற்றி பேச ஹேமா, செகண்டரி டூ அம்மா, அதெல்லாம் ஒரு கைதட்டலுடன்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ஹேமா. இன்னைக்கு நான் உறவுகள் என்ற தலைப்பை பத்தி பேச போறேன். உறவுகள்னு நிறைய பேர் சொன்னாங்க, ஆனா நான் என் அண்ணனை பத்தி பேச போறேன். எல்லா வீட்லயும் அண்ணா வந்து லைக் பாசமா இருப்பாங்க, விட்டு கொடுப்பாங்க. ஆனா எங்க வீட்டுல எங்க அண்ணன் எனக்கு விட்டு தர மாட்டாங்க. நாங்க ரெண்டு பேரும் எல்லாத்துக்குமே சண்டை போடுவோம். ஒரு சின்ன சாக்லேட்ல இருந்து ஒரு பெரிய டிவி வரைக்கும். அதனால ஆனா 2 வருஷமா, கடைசி 2 வருஷமா என்னால அவன் கூட பேச முடியல. அவன் வெளிநாட்டுக்கு போய் படிச்சுட்டு இருந்தான். அதனால நான் ரொம்ப தனிமையா ஃபீல் பண்ணேன். ஆனா அதுக்கு அடுத்து அவன் வந்ததுக்கு அடுத்து நானும் அண்ணாவும் நிறைய சண்டை போட ஆரம்பிச்சிட்டோம். எங்களோட பிணைப்பு ரொம்ப வலிமையாச்சு. அதனால லைக் சண்டை போடுறது எப்படி ஒரு வகையான பிணைப்பு, அதே மாதிரிதான் பாசம் விட்டு கொடுக்கறது. அதனால லைக் எப்படி விட்டு கொடுக்கறது ஒரு வகையான அன்பு, அதே மாதிரி சண்டை போடுறது ஒரு வகையான அன்பு. எல்லாரும் அவங்க அண்ணன் தங்கச்சியோட சண்டை போடுங்க, ஜாலியா இருக்கும்.
நன்றி ஹேமா, நன்றி. புதிய ஒரு சிந்தனையை விதைச்சிட்டு போயிருக்கீங்க, ரொம்ப நன்றி. சண்டை போட்டதுனால பிணைப்பு இறுக்கமாகும்ன்றத எல்லாரும் புரிஞ்சுக்கிட்டாங்க. சண்டை செய்யுங்கன்னு சொல்லியிருக்கீங்க, ரொம்ப நன்றிப்பா. அடுத்ததாக சுதர்சன் அவர்களை உறவுகள் பற்றி அன்போடு.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஸ்ரீ. நான் வந்து என்னோட தாத்தா பற்றி பேச போகிறேன். என்னோட தாத்தானா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் வந்து எனக்கு வந்து எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்வார். அவர் வந்து எனக்கு என்ன கேட்டாலும் அதை எனக்கு வாங்கி தந்துடுவார். அவர் வந்து ஒரு சிறந்த ஓவியர். அதனால நான் வந்து கேட்டேன் வந்து இந்த மாதிரி வந்து இந்த பள்ளிகளுக்கு நிறையா உதவி செய்யணும். அதுக்கு என்னோட தாத்தா சரின்னு சொன்னாங்க. நான் அவர் உதவி செய்யும்போது எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அது இன்னொரு நாள் வந்து நான் நிறையா வந்து தொலைக்காட்சி பார்த்தேன். அதில் வந்து என்னோட தாத்தா வந்து என்னோட அம்மாட்ட சொன்னார். அதுக்கு அப்போ வந்து நான் உங்களுக்கு என்ன பிரச்சனை அத்தை அப்படின்னு நான் கேட்டேன். கடைசியில் அவங்க வந்து விமான நிலையத்தில் இருக்கும்போது அவங்க வந்து என்கிட்ட எப்பயோ ஒன்று சொல்லுவீங்க, அதை சொல்லு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு வந்து நான் என்னதுன்னு கேட்டேன். என்னோட தாத்தா வந்து உங்களுக்கு இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டாங்க.
நன்றி.
ஆக இங்க இப்ப வந்து சண்டை போடுறதுனால பிணைப்பு அதிகமாகுது. அதனால என்ன பிரச்சனை எல்லா நேரமும் இருக்குது. நல்ல சொல்லாடல்களை வந்து அறிமுகப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க. ஆமா, ரொம்ப நன்றி. இறுதியாக இந்த உறவுகள் பற்றி பேச வருகிறார் கதிர் அவர்கள். பிரைமரி 3
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கதிர். நான் ஜூனாம் தொடக்கப் பள்ளியில் 3ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் என் குடும்பத்தில் எல்லாரும் பேச போகிறேன். என் அப்பா, என் அம்மா, என் அக்கா, என் பாட்டி, என் தாத்தா. என் அம்மா எனக்கு பள்ளியில் அழைச்சி வருவாங்க. என் அப்பா என்னை நல்லா படிக்க சொல்லுவாங்க. பழம், காய்கறி சாப்பிட சொல்லுவாங்க. என் அக்கா வீட்டு பாடத்தை உதவி செய்வாங்க. என் அக்கா என் மேல ரொம்ப பாசமா இருப்பாங்க. என் பாட்டி நான் ஏதாச்சும் கேட்டா வாங்குவாங்க. என் நான் மிட்டாய் கேட்டா கொஞ்சம் வாங்குவாங்க. என் பாட்டி நிறையா மிட்டாய் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்க. என் தாத்தா விவசாயி. அவங்க நெல், வாழை, கரும்பு பண்ணுவாங்க. என் தாத்தா செவ்வாழை மற்ற பழங்கள் தருவாங்க. என் தாத்தா ஏதாச்சும் வாங்குனாங்கன்னா, ஏதாச்சும் சொன்னா வாங்குவாங்க. நானும் என் தாத்தாவும் வயலுக்கு போகிறோம். நானும் என் எல்லா குடும்பமும் என் அம்மாவோட தாய் மாமா வீட்டுக்கு தான் போகிறோம். அவங்க தாய் மாமாவோட பசங்க கூட நான் நல்லா விளையாடுகிறேன். நன்றி.
நன்றி கதிர், நன்றி கதிர். அப்பா, அம்மா, பாட்டி எல்லா உறவுகளையும் மிகச் சிறப்பாக பேசிட்டு சென்றிருக்கார் அவர். உறவுகளை பேசி முடிச்சோடனே அதிரடியா சில சத்தம் கேட்கவும் எல்லாத்துக்கும் தம்பி ஆமா அதிர்றதுல சும்மா அதிர்றது ஆகி போச்சு, சரி பண்ணிட்டாங்க. ஒண்ணு வேற ஒண்ணு. அடுத்ததாக அடுத்த நிகழ்வுக்கு அடுத்த அங்கமாக சிறுகதை.